Welcome to TSS studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது என்ன ஒரு கூட்ட அரங்கம் போல் இருக்கிறது. அங்கே சில ஆளுமைகள். ஆம், கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் திரு கிருஷ்ணன் அவர்கள், இந்த பக்கம் நகைச்சுவை புலவர் சண்முக வடிவேல் அவர்கள், இருவருக்கும் இடையே ஒரு அன்பர். ஓஹோ, லானா சானா லா சண்முகசுந்தரம் அறிஞர் வித்வான் அவர்களின் நூற்றாண்டு விழா. 4 வட்டங்களில் 4 பெருங்கடல்கள். இதோ அந்த அருமை லானா சானா அவர்களுக்கு மலர் அஞ்சலி செய்யப்படுகிறது. அங்கு வந்திருந்த அவர் குடும்பத்தினர் மற்றும் பார்வையாளர்கள் மற்றும் தலைவர்கள் அனைவரும் மலரஞ்சலி செலுத்துகின்றனர். இந்த விழா இனிதே துவங்க உள்ளது. இனி நீங்களே பார்த்துக்கொள்ளுங்கள்.
இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வணங்கி வரவேற்கிறோம். புலவர் சண்முக வடிவேல் ஐயா அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். ராசா அவர்களின் குடும்பத்தார் அனைவரையும் அன்போடு வரவேற்று மகிழ்ந்தார்.
சண்முகசுந்தரம் அவர்கள் எனக்கு அவர்களை முதலில் அறிமுகப்படுத்திய இரு பெருமக்களும் இங்கே இருக்கிறார்கள். கிருஷ்ணன் சார் அவர்கள் அவருக்கு ஒரு பாராட்டு விழா கிட்டத்தட்ட ஒரு 15 வருடங்களுக்கு முன்னால் நடத்திய போது முத்தையா அவர்கள் என்னை அழைத்திருந்தார்கள். அங்கே தான் முதன் முதலாக நான் லா சண்முகசுந்தரம் அவர்களை சந்தித்தேன். அந்த கடையில் தான் படிக்கும்போது அந்த ஒரு புத்தகத்தையும் நான் படிக்க நேர்ந்தது. அப்போதுதான் ரசிகமணி அவர்களை பற்றி தெரிந்து கொண்டேன். அதற்கு பின்னர் தான் திரு கிருஷ்ணன் அவர்கள் விழாவில் அவரை சந்தித்து அவருடன் வந்து அதற்கு பின்னர் பல வருடங்கள் அவரோடு பழகும் வாய்ப்பு கிடைத்தது.
அனைவருக்கும் வணக்கம். லாசா அவர்களை நினைவு கூறுவது என்பது டிகேசியை நினைவு கூறுவது, ஜஸ்டிஸ் மகாராஜனை நினைவு கூறுவது, கல்கியை நினைவு கூறுவது, ராஜாஜியை நினைவு கூறுவது, இவர்கள் எல்லோருமே லாசாவுக்குள் அடக்கம். அவரை முதல் முதல் சந்தித்த அனுபவத்தை சகோதரர் ரவீந்திரன் பகிர்ந்து கொண்டார். நான் லாசா அவர்களை முதல் முறையாக பார்த்தபோது நான் 9ஆம் வகுப்போ 8ஆம் வகுப்போ படித்துக் கொண்டிருக்கிறேன். கோவையில் கம்பன் கழகம் ஒரு கருத்தரங்கம் நடத்தியது. ஒரு பெரிய மேடை. விழா மங்கலத்தன்று ரசிகமணி டிகேசி அவர்களை பற்றி வித்வான் ல சண்முக சுந்தரம் பேசுவார் என்று அழைப்புதல் இருந்தது. நான் படித்த பள்ளியில்தான் கம்பன் கழக விழாக்கள் நடைபெறும். நான் அந்த அரங்கத்திலே உட்கார்ந்து கொண்டு பார்க்கிறேன். ஒற்றை நாடி என்று கூட சொல்ல முடியாது. ஒற்றை நாடியில் பாதி உடம்பு தான் இருக்கு.
அவர் பொதுவாக மேடையில் ஏறுறவங்க ஒன்று இப்படி மேடையில் உட்கார்ந்து பார்த்து ஏறுவாங்க, இல்லை ஆடியன்ஸை பார்ப்பாங்க. அவர் வந்து கையில் ஒரு பேப்பரை சுருட்டிக்கிட்டு இப்படி நின்னார், இப்படி போறதா அப்படி போறதா மாதிரி நின்னார். அவரை அங்கே அமர வைத்தார்கள். லாசா அவர்கள் அங்கே டிகேசி பற்றி பேசி நான் கேட்டேன். அவர் பேச பேச சிரிப்பிலே அரங்கம் குலுங்கியது. அவர் இத்தனைக்கும் அவர் பேசியது முழுக்க முழுக்க டிகேசியோடு பழகிய அனுபவங்களை, டிகேசியினுடைய இலக்கிய தாற்பயங்களை அவர் பேசினார். அதன் பிறகு டிகேசி பற்றி சாகித்ய அகாதமிக்காக ஒரு புத்தகத்தை லாசா அவர்கள் எழுதியிருந்ததை அதே விஜயாவில் வாங்கிதான் நானும் வாசித்தேன். அந்த புத்தகமும் அந்த பேச்சும் தான் டிகேசி என்கிற ஒரு மாமனிதர் மீது எனக்கு பள்ளி பருவத்தில் ஈடுபாடு ஏற்படுவதற்கு ஒரு பெரிய காரணமாக அமைந்தது. இதில் டிகேசி அவர்கள் மறைந்து, அவர் டிகேசியினுடைய கொள்ளுப்பேரன் இங்கே வந்திருக்கிறார். ரசிகமணியுடைய கொள்ளுப்பேரன் ரகு அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். டிகேசி அவர்கள் மறைந்து கொஞ்ச நாட்களில் இவருடைய தந்தை தீப நடராஜன் அவர்கள் டிகேசிக்கு ஒரு நினைவு மண்டபம் கட்ட வேண்டும் என்று நண்பர்கள் மத்தியில் பேசியிருக்கிறார். அங்கே இருந்தவர்களில் ராஜாஜி ஒருவர். ராஜாஜி சொன்னாராம், நீங்கள் உள்ளபடியே டிகேசிக்கு நினைவு மண்டபம் கட்ட வேண்டும் என்றால் வித்வான் லா சண்முகசுந்தரம் அவரை வித்வான் மட்டும்தான் சொல்வார், வித்வானை கூப்பிட்டு டிகேசியினுடைய பாடல்களை ஒரு 10 பாடல்களை சொல்ல சொல்லுங்கள், அதுதான் ரசிகமணிக்கான நினைவு மண்டபம் என்று ராஜாஜி சொன்னார். ராஜாஜி அன்று சொன்னதை ரவீந்திரன் இன்றைக்கு நிரூபணம் ஆகியிருக்கிறார். இந்த ஒளிப்பதிவு என்பது டிகேசிக்கு எழுப்பப்பட்டிருக்கிற ஒரு நினைவு மண்டபம். இந்த பெரியவர்களோடு பழகிய அனுபவங்களை லாசா அவர்கள் சொல்லுவது அவ்வளவு சுவையாக இருக்கும். அவர்கள் எல்லோரும் ரசிகமணி வீட்டில் விடிய விடிய இரவு பின்னிரவு வரை இலக்கியம் பேசிவிட்டு எல்லோரும் மெத்தையை விரித்து படுத்திருப்பார்கள் வரிசையாக ஒரு 10 பேர். மீபா சோமு, கல்கி, ஜஸ்டிஸ் மகாராஜன், பாஸ்கர தொண்டைமான், லாசா. பக்கத்து படுக்கையில் ஒரு பெரியவர் படுத்திருக்கிறார். விடியற் காலையில் எழுந்தவர் லாசா, அப்போது இளைஞர், அவர் எழுந்தவர் தன்னுடைய காலை கடன்களுக்காக கொல்லை பக்கம் போயிருக்கிறார். திரும்பி வந்து பார்த்தபோது பக்கத்திலே படுத்திருந்த பெரியவரும் எழுந்து விட்டார். அந்த பெரியவர் தன்னுடைய படுக்கையை சுருட்டி வைத்து விட்டு லாசானுடைய படுக்கையும் சுருட்டி வைத்திருக்கிறார். அந்த பெரியவர் தான் ராஜாஜி. அவர் அவ்வளவு சுமூகமாக அவர்களோடு கலந்து பழகியவர் ராஜாஜி. அவர் வாழ்க்கையை எப்படியெல்லாம் ரசித்தார்கள் என்பதையெல்லாம் ஐயா தீப நடராஜன் அவர்களும் லாசாவும் வாய் பிளந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
டிகேசி வீட்டு தோசை ரொம்ப புகழ் பெற்றது. குறிப்பாக பயண தோசை என்று ஒன்று.
நகைச்சுவை இமயம் புலவர் சண்முக வடிவேல் ஐயா அவர்களை சிறப்புரை ஆற்ற அன்போடு அழைக்கிறோம்.
இங்கே திரளாக குழுமி இருக்கின்ற ஐயா லாசா அவர்களுடைய குடும்பத்தினரே, நிறைய பேர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பரிவோடு வந்ததே அந்த குடும்ப தலைவன் மீது அவர்கள் வைத்திருக்கிற பாசத்தை. எனக்கு ஒரு விழா வச்சிங்கன்னா எங்கள் வீட்டில் உள்ளவங்க வரமாட்டாங்க. இவருக்கு பேசுறதுக்கு ஒரு உரிமை இருக்கு முத்தையாவுக்கு. எங்க ஐயா ரவீந்திரன் அவர்களுக்கு உரிமை இருக்கு. அவங்கெல்லாம் அந்த அவங்களோட பழகி இருக்கிறாங்க, லாசா ஐயாவோட பழகி இருக்கிறார்கள். அவர்கள் சேர்ந்து அந்த ஒரு ஒளிப்பதிவை உண்டாக்கி இருக்கிறாங்க பாருங்க. அது பெரிய ரெக்கார்டு, பெரிய பதிவு. கிடைக்காது, கிடைக்காது. அது அவங்க குரல்லையே அப்படியே கேட்கறதுங்கிறது, கேட்கிற போது மெய் சிலிர்த்து போகக்கூடிய ஒரு அருமை. அவ்வளவு அருமையாக அவர்களெல்லாம் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த விழாவிலே கலந்து கொண்டு பேசுகிற முழு உரிமை உண்டு. ஒரு சிறப்புரைன்னு எனக்கு போட்டிருக்காங்க பாருங்க, அதை மாற்றி அவருக்கு போட்டிருக்காங்க. இப்ப நான் வந்தது அவரை பத்தி பேசுறதுக்கு இல்லை, அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதை எங்க ஐயா ரொம்ப அருமையா செஞ்சுட்டார். மரபின் மைந்தன் அவர்கள் செழுமையாக அவரை பற்றிய நல்ல விவரங்களை சொன்னார். அதில் டிகேசி பற்றி சொன்னார்கள் பார்த்தீங்களா? நேரு வந்து எப்படி அவரை தோலை பிடிச்சி ஆட்டி, இது கூட சிரிக்க வைக்கிறியா, இந்த பாத்திரங்கள் கூட உன்னை பேச்ச கேட்டு சிரிக்குதியா அப்படின்னு சொல்றதுன்னா எவ்வளவு பெரிய சிறப்பு இருந்தா அது நடந்திருக்கும் இல்லையா? நம்முடைய தமிழ்நாட்டிலேருந்து போன ஒருத்தருக்கு இவ்வளவு பெரிய சிறப்பு கிடைச்சதுங்கிறது நம்ம எல்லாருக்கும் கிடைச்ச சிறப்பு. நாம் எல்லாரும் அடைந்த சிறப்பு போல அதுல மகிழ்ச்சி ஏற்படுகிறது. காந்தியோடு பழகி இருக்கிறார் டி. அது அவர் சொன்னதுல ஒரு அர்த்தம் இருக்குது. நாம எல்லாரும் என்ன செய்வோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பாட்டுன்னா அந்த பாட்டினுடைய பொருளை பார்ப்போம், பாட்டுடைய சொல்லு, சொல்லு அழகு, இதுதான் பார்ப்போம். அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கவி மாண்புன்னு ஒண்ணு இருக்குது இல்லையா, கவிதை சிறப்பு, அது பார்க்க நமக்கு தெரியாது. அதுக்கு ஒரு கண் வேணும். அது டிகேசிக்கு இருந்தது, லாசா ஐயாவுக்கு இருந்துச்சு. நாம சொல்ல வேண்டிய முறைன்னு ஒண்ணு இருக்குது. அவர் அனுபவிச்ச அனுபவம், அதனால அவர் அப்படி சொன்னார். அந்த அனுபவம் எல்லாருக்கும் வாய்க்காது. டிகேசிக்கு வாய்த்தது, லாசா ஐயாவுக்கு வாய்த்தது. ஜஸ்டிஸ் மகாராஜன் அவர்களை பற்றி சொன்னீங்க. ஜஸ்டிஸ் மகாராஜன் அவர்கள் டிகேசி கூட இருந்து வட்டத்தொட்டியிலெல்லாம் பழகியவர்கள்.
அவர் நாகப்பட்டினம் தமிழ் சங்கத்துக்கு ஒரு தடவை வந்தார், பேசுறதுக்கு வந்தார். பட்டினத்தார் பாடல்களை பற்றி பேசிட்டு வர்றார். அதுக்கு வந்தவர், தமிழ் சங்கத்துக்கு வந்தவர் என்ன பண்ணாரு, என்னுடைய ஆசிரியர், நான் தமிழ் அங்கே படித்தேன் நாகப்பட்டினத்தில், எனக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்த அந்த ஆசிரியர் மேடை தமிழ் வகுப்புன்னு ஒன்று நடத்தினார். மேடை தமிழ் வகுப்பு அது வந்து வெறும் இந்த பேசி பேசி பழகுறது அல்ல, எப்படி பேசணுங்கிறத, மேடையை எப்படி கையாளணுங்கிறத, மேடையில் பேசுகிற போது எந்த சொற்களை சொல்லிடக்கூடாதுங்கிறத, ஒரு நன்றி உரைனா எப்படி சொல்லணும், வரவேற்பு உரைனா எப்படி சொல்லணுங்கிறதெல்லாம் எல்லா பயிற்சிகளையும் கொடுத்த இடம் அது. மகாராஜா ஹைகோர்ட் ஜட்ஜி அவரு. ஆனா அவர் அந்த பேசுற பேச்சு, அந்த பாட்டும் அவருமா கலந்து போய் நம்மளை அது கூடவே அழைச்சிட்டு போவார். அது ஒரு தமிழ். இப்ப நான் அவர் என்ன சொன்னாரு, ஜஸ்டிஸ் மகாராஜன், குற்றாலத்துல போய் குளிச்சுட்டு வந்தோம், வர்ற வழியில ரெண்டு கிழவி பேசிக்கிட்டாங்க, வயதான ரெண்டு கிழவி, பாண்டிய நாட்டில் உள்ள ரெண்டு கிழவி பேசிக்கிட்டு. ஒரு கிழவி கேட்டது, மவனுக்கு பொண்ணு பாத்தியே அமைஞ்சிட்டுதா? ஆச்சு. பொண்ணு எப்படி இருக்கா? பட்டு தலைவாணிக்கு பஞ்சு திணிச்ச மாதிரி இருக்கா. பட்டு தலைவாணிக்கு பஞ்சு திணிச்ச மாதிரி இருக்கா. அப்ப சரி அதே முடிச்சிரு அப்படின்னா போயிட்டாங்க. மகாராஜனுக்கு ஒன்றும் புரியல. பட்டு தலைவாணியில பஞ்சு திணிச்ச மாதிரின்னு சொல்றா கிழவி, அந்த கிழவி அதுதான் சரி அதே முடிச்சிருன்னு சொல்றா, இதுக்கு என்னடா அர்த்தம்? டிகேசி கிட்ட போய் கேட்கிறார். குளிச்சுட்டு வந்து அவர் கேட்கிறார், இந்த மாதிரி ரெண்டு பேர் பேசிக்கிட்டாங்க, எனக்கு என்னன்னு புரியல. டிகேசி சொல்றார், இது ஜஸ்டிஸ் மகாராஜன் சொன்னது இல்லையா, பொண்ணு எப்படி இருக்கான்னு கேட்டார். அதுக்காக அவர் என்ன சொல்றா, பார்க்க பல பலன்னு இருக்கா, பட்டு தலைவாணி மாதிரி. இன்னொன்று, சாதாரண துணியை தச்சிருந்தா அதில் பஞ்சு எவ்வளவு வேணாலும் திணிக்கலாம், பட்டு தலைவாணியில ரொம்ப திணிக்க முடியாது, திணிச்சிடும். அளவோட திணிச்சது, அளவான உடம்பு அழகா இருக்குன்னா முடியாதே.
இப்போ அந்த சாதாரண ஒரு சொல்லுக்குள்ள ரெண்டு வயதானவர்கள் எப்படி பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டு வந்து அதை சொன்னார். மகாராஜன் சொல்றார், 10 லட்சம் லிட்டர்ல ஒரே ஒரு ஆணி விழுந்து அதனால ஏற்பட்ட சுவை மாறுதலை காட்டக்கூடிய நாக்கு அவனுக்கு இருந்தது பாரு, அதுக்காக தான் சம்பளம். அந்த ஒரு சொட்டு ஊத்துறதுக்கு சம்பளம் இல்லை, அந்த நாக்கு. ஆன்றோர் நாவில் தேனும் புளிக்கும். தேன்ல புளிக்குமா எங்கேயாச்சும்? ஆன்றோர் நாவில் தேனும் புளிக்கும். அதுல ரொம்ப சுவைத்து பழக்கப்பட்டவங்க இருந்தாங்கன்னா அந்த சிறு வித்தியாசத்தை கூட அவங்களால கண்டுபிடிக்க முடியுங்கிறது தான் இதுல முக்கியம். அவராகவே விழுந்துட்டார். ஏன்னா அவரும் போனாங்க, விழுந்துட்டாருன்னு இவன் தான் ஏற்பாடு பண்ணி அதெல்லாம் இல்லை, அவராக விழுந்துட்டார். போறவர் சொல்றாரு, டேய் நாகிளங்கமுகின் வாழை தாவுரு கோசல நான்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல எங்க உட்கார சொன்னாங்க. ஆனால் இங்கே உட்கார்றதோட அங்கே உட்கார்ந்து கேட்கறது தான். அதுதான் அந்த இதைத்தான் எங்கள் அப்பா லாசா அவர்கள் கற்றுக் கொடுத்தது, ரசிக்க கற்றுக் கொடுத்தார்கள். அவர்களுக்கு இந்த மேடை வந்து எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பஞ்சு மெத்த மாதிரி இருந்தது. அப்படி நின்னாங்கன்னா அப்படி ஒரு பெஞ்ச பஞ்சு மெத்தையில சுகமாக படுத்திருப்பது போல நின்று பேசக்கூடிய ஒரு தகுதியில் இருந்தாங்க. ஒரு 70 வயது ஒரு முதிய ஒரு அறிஞரை சந்திக்கும் பொழுது சும்மா தான் போனாங்க. நாச்சியார்புரம்னு ஒரு கோவில்பட்டி ஊர் பக்கத்தில் இருந்து போய் பார்த்துட்டு வரணும். எத்தனையோ ஒரு தடவை எங்கேயோ மதுரையில் பேசுறது கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கட்டுரைகள் அந்த காலத்தில் என்ன தொடர்பு சாதனம் எதுவும் இல்லாத காலத்தில் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு குற்றாலத்துக்கு போயிருக்கிறாங்க. சும்மா போய் பார்த்துட்டு வருவோன்னு கோவில்பட்டி பக்கத்துல இருந்து பஸ்ஸை பிடிச்சி போனாங்க. அவ்வளோதான். போய் அந்த கட்டிலில் உட்காந்து மத்தியான வேளையில் தூங்கிக்கிட்டு இருந்திருக்காங்க டிகேசி அவர்கள். கட்டிலில் உட்காந்து தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு, நீங்கள் அந்த இடத்துல சொன்னது, அந்த இடத்துல நீங்கள் எழுதுனது, அது இப்படி இருந்தது அப்படி இருந்ததுன்னு சொன்ன உடனே எந்திரிச்சு உட்காந்துருக்காங்க. ரசிகமணி அவர்கள் எந்திரிச்சு உட்காந்து அப்படி கையை பிடிச்சி பேச தொடங்கினவர்கள் ஒரு வாரத்துக்கு அங்கேயே வேட்டியை கொடுத்துருக்காங்க, சட்டையை கொடுத்துருக்காங்க, அங்கேயே சாப்பிட வைத்து அப்படி வந்து ஒரு வாரம் 10 நாள் இருந்து அதுக்கப்புறம் வந்திருக்காங்க. 46லேருந்து 54 வரைக்கும் தான் அந்த தொடர்பு.
எங்கள் நன்றி. அதை வந்திருந்து கேட்டு ரசித்த பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றி. நண்பர்களே, இங்கு வந்திருந்து பங்கேற்ற அனைத்து லாசா ரசிகர்களுக்கும் தி சுபாஷினி அவர்கள் எழுதிய கண்டறியாதன கண்டேன் எனும் நூல் பரிசாக வழங்கப்படுகிறது என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நகைச்சுவை இமயத்தின் கீழே அடியேன் ஒரு சிறு கூழாங்கல். இதோ மௌன சாட்சியாக திரு கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் கிருஷ்ணன் அவர்கள், இதோ ராக்கிங் ரவீந்திரன் அவர்கள். என்ன ஒரு கம்பீரம்! இந்த புத்தகத்தை அன்பளிப்பாக கொடுத்த சுபாஷினி அவர்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர்.